ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பெயிண்ட் வாளியை வச்சு தாங்க சூப்பரான reuse ideas வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு ஐடியா வந்து மூணு விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து நாலு ஐடியாங்க. நாலு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள சின்ன பெயிண்ட் டப்பா வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் இந்த சைஸில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா இதை விட சின்ன சைஸ் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா சிடிஸ் தாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பழைய சிடியிலேருந்து ஒரு மூணு சிடி வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிடியில் ஓரத்தில் வந்து லேசாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ரெண்டாக வந்து அப்படியே பிரித்து எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி விட்டு பிரித்தோம்னா ஈஸியாக வந்து நமக்கு பிரிக்க வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டேன். இப்போ இதில் கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த பார்ட்டு தாங்க நமக்கு தேவைப்படும். இதில் வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். அதாவது எப்படி கட் பண்ணணும்னா அன்னிவனாக வந்து அதாவது இந்த ஷேப்பில் தான் கரெக்டாக கட் பண்ணணும்னு இல்லை, நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அன்னிவனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி மூணு சீடியிலுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து ஒரு
வேஸ்ட் பேப்பர் வந்து கீழே போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து அந்த பெயிண்ட் டப்பா இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நமக்கு விருப்பமான கலரில் வந்து நம்ம பெயிண்ட் கொடுத்துக்கலாங்க. நான் வந்து ரெட் கலரில் கொடுக்குறேன். உங்ககிட்ட எந்த கலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பெயிண்ட் டப்பா ஃபுல்லாக கீழ் பாகத்தில் ஃபுல்லாக வந்து ரெட் கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா காஞ்சோடனே மேல் பாகத்தில் வந்து எல்லோ கலர் வந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடித்தோன்னே இதை நல்லா வந்து காய விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிடிஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த பெயிண்ட் டப்பாவில் வந்து ஒட்டிக்க போகிறோம். அதாவது கரெக்டாக வந்து ஒட்டணும்னு இல்லை, இது மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி ஒட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து ஒட்டுறேன்ட்டு. இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க. இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைனா க்ளூகன் இருந்தால் அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிகால் வந்து எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேங்க. ஒட்டி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இப்போ இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம மணல் கொட்டி நம்ம செடி கூட வந்து வச்சு வாசலில் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. அப்படி இல்லைனா நம்ம ஃப்ளவர் வாஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஃப்ளவர் வாஷ் மாதிரி தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ரெண்டு விதமாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கிற பெயிண்ட் டப்பாவில் சூப்பரான ஒரு ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து வாசலில் கூட வந்து வச்சு விட்டுக்கலாங்க. இது வந்து நான் டேபிள் மாதிரி ஃபஸ்ட்டு செஞ்ச பாருங்கள், அதில் வந்து வச்சு விட்டுருக்கேன் வாசலில். அதுவுமே வந்து அழகாக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு ஹாலில் கூட டிவி பக்கத்தில் கூட வந்து வச்சு விட்டுக்கலாம். கார்னர் டேபிள் மாதிரி வச்சு அதில் கூட வச்சு விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் வந்து வேஸ்ட்டாக வந்து அந்த பெயிண்ட் டப்பா வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசராக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரெண்டாவது ஐடியாவுக்கு நான் இது போல் ஒரு பெயிண்ட் வாளி வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் இந்த சைஸில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இதை இல்லைனா இதை விட பெரிய சைஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இந்த சைஸ் தான் இருந்துச்சு, நான் அதனால் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பெயிண்ட் வாளி உள்ளே வந்து நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேங்க.
பெயிண்ட் பண்ணிவிட்டு இதோட பிடி இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் உள்ள. அப்படி இல்லைன்னா நீங்கள் சுத்தமாக பெயிண்ட் வாளியை வந்து கழுவ முடிஞ்சாலும் நீங்கள் அதை கூட கழுவி கூட எடுத்துக்கலாங்க. எனக்கு கழுவ முடியல, அதனால் நான் உள்ளே வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டிங். அதாவது நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் பிட்டு தான் நான் ரெண்டு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பீட்டை வந்து நான் இந்த வாளி மேலே ரெண்டாக மடக்கி போட்டிருக்கேங்க. அதாவது ஒரு துணியாக போடலை, ரெண்டாக வந்து மடக்கி போட்டுட்டு இப்போ இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து நீங்கள் ப்ளவுஸ் பீட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டாக துணி வந்து இருக்கும், அதாவது நல்ல டெக்கரேஷனாக அழகாக வந்து இருக்கும், அந்த துணி வந்து வேஸ்ட்டாகவே வந்து வச்சுருப்போம். அந்த துணியை கூட நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது நல்ல அழகான துணி இருந்தால் இன்னுமே வந்து இந்த ஐடியா வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. என்கிட்ட இந்த துணி தான் இருந்துச்சு, அதனால் நான் இதை வந்து செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் அதே போல் வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி வந்து வச்சு ஒட்டுறோம் பாருங்கள். நான் வாளியில் அந்த மாதிரி வந்து இந்த துணியை வந்து வச்சு குளூகன் போட்டு அப்ளை பண்ணி அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் வந்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்ற எது போட்டாலும் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் வந்து குளூகன் வந்து போட்டு ஒட்டினேன், எனக்கு இதுதான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ சென்டரில் அப்புறம் ஓரங்களெல்லாம் வந்து நல்லா குளுகன் போட்டு அப்ளை பண்ணி இது போல் நல்லா இழுத்து விட்டு ஒட்டுங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இது மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேங்க. இப்போ அடுத்ததாக இதை அப்படியே வந்து பேக் சைடாக திருப்பி போட்டுட்டு இதோட ஓரங்களை வந்து லேசாக கட் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளுகன் வச்சு ஒட்டுங்க. அப்போ தான் வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் ஒட்டுறதுக்கு ஈஸியாக வரும். ஒட்டி முடிச்சோன்னா இதோட சென்டரில் வந்து கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள். அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு துணியை வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நம்ம குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதை ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பெயிண்ட் வாளியோட மூடி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இன்னொரு ப்ளவுஸ் பிட் வந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து விரித்து விட்டு அதுக்கு மேலே இது போல் வச்சு விட்டுட்டு இதை சுற்றி வந்து ஒரு நாலு இன்ச் கேப்பில் வந்து நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. வரிசையாக அப்படியே ரவுண்டாக வந்து அந்த மூடியை வச்சுட்டு அதோட ஒரு நாலு இன்ச் கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் சும்மா வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து டேப்பால் அளவெடுத்து மார்க் பண்ணணும்னாலும் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி லேசாக ஓரங்களை வந்து மடித்து விட்டு, அதாவது ஒரு முக்கால் இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மடித்து விட்டு இதோட ஓரங்களை வந்து ஊசி நூல் கொடுத்து இது போல் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் எப்படி தையல் போடுற பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தையல் போட்டிங்கன்னா போதும். இந்த இது வந்து ரொம்பவே சிம்பிளான தையல் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்து ஓரங்களை வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாகவுமே வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே போல் தையல் போட்டு எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஊக்கு வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய ஊக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இது உள்ளே வந்து நம்ம நூலோ கயிறோ விட்டு அப்படியே வந்து முடிச்சு போட்டுக்கணுங்க. அதோட ஹோல் இருக்கும் பாருங்கள் ஊக்கில், அந்த ஹோல் உள்ள நூலோ கயிறோ போட்டு இது போல் நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி நூல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது இதில் வந்து நம்ம அந்த தையல் போட்டிருந்தோம் பாருங்கள், அதோட சின்ன கேப் இருக்கும் பாருங்கள், அந்த கேப்பில் வந்து இந்த ஊக்கை விட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து நம்ம நூலை உள்ளே விட்டு எடுத்துக்கணுங்க.
அதாவது வந்து நம்ம பாவாடை உள்பாவாடைக்கெலாம் நாடா கோப்பம் பாருங்கள், அந்த மெத்தட் தான். அதே போல் நம்ம ஃபுல்லாகவுமே வந்து அந்த நூலை வந்து உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவுமே வந்து அந்த நூலை வந்து உள்ளே விட்டு வெளியே இழுத்த பிறகு அதை வந்து கட் பண்ணிடாதீங்க, அதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வீட்டில் பழைய தலகாணியில் வந்து பஞ்சுலாம் வந்து இருக்கும் பாருங்கள், அந்த பஞ்சு வந்து நான் எடுத்திருக்கேங்க. அதை வந்து கொஞ்சமாக வந்து மேலே வந்து வச்சு விட்டுக்கிறேன். உங்ககிட்ட பழைய தலகாணி பஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் பழைய துணிகள் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட கொஞ்சமாக மேலே வச்சுக்கலாங்க. என்கிட்ட இருந்ததுனால இதை வந்து நான் மேலே வச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து வச்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து அந்த பெயிண்ட் வாளியோட மூடி இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து அப்படியே வந்து அதாவது அந்த துணி ரவுண்டாக வந்து நம்ம நூல் உள்ளே விட்டுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அந்த நூலை நம்ம கட் பண்ணாமல் வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இழுத்தோம்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்து அந்த மூடியில் வந்து ஃபிட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு கடைசியாக வந்து நம்ம அந்த நூலை வந்து முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். அந்த தலகாணி பஞ்சு வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இது போல் நல்லா வந்து முடிச்சு இறுக்கமாக வந்து முடிச்சு போட்டு விட்டுங்க, கலண்டு வராத மாதிரி. முடிச்சு போட்டு விட்ட பிறகு இதை கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து தட்டி விடுங்க. அதாவது அந்த பஞ்சு வந்து எல்லா இடத்துலையும் வந்து கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சைஸ்க்கு ஒரு துணி வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த துணியில் வந்து மேலே வந்து ஒரு கால் இன்ச் கேப்பில் வந்து நம்ம மடக்கி விட்டு ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு கலர், அதாவது நம்ம அந்த கோல்டன் கலரில் வந்து ஒட்டணும் பாருங்கள், அந்த பீஸ்லேயே வந்து இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ண சைஸை விட இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதுலேயுமே வந்து மேலே வந்து அப்படியே கொஞ்சம் கால் இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு மடக்கி நீட்டத்துக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம சுருக்க சுருக்கமாக வந்து வச்சு அப்படியே வந்து தையல் போட்டு விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி அதாவது நம்ம பாவாடைக்கெலாம் வந்து கொஞ்சம் பெரிய சுருக்கமாக வந்து வச்சு தையல் போடுவோம். அதே போல் கொஞ்சம் சின்னதாக வந்து மடக்கி அப்படியே ஃபுல்லாக வந்து சுருக்கம் வச்சு தைச்சி அதை அதை வந்து அந்த பெரிய பீஸோடு வச்சு நம்ம ஜாயின் பண்ணிடணுங்க. இப்போ உங்களுக்கு சொல்கிறது புரியுதா என்னான்னு தெரியல, நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன், அப்போ உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தாங்க நான் ஸ்டிச் பண்ண சொன்னேன். உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மேலே உள்ளதில் வந்து ஒரு கால் இன்ச்சு மடக்கி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கலர் துணியை வந்து நம்ம இது போல் வந்து சுருக்க சுருக்கமாக வந்து வச்சு அந்த துணியோட வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எந்த எந்த சைஸ்க்கு வந்து தைக்கணும்னா நம்ம அந்த வாளியோட சுத்தளவு இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாளியில் வந்து அந்த மேல் பாகம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம இதை வச்சு வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. இது ஒட்டுறதுக்குமே நீங்கள் குளுகன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பாருங்க, குளுகனை வந்து எல்லா இடங்களையும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம்.
அதாவது வா அந்த வாளியோட மேல் பகுதியில் மட்டும் இது போல் குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டிங்கன்னா போதும். இது போல் ஃபுல்லாகவுமே வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இன்னும் நீங்கள் அழகான துணியெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா என்கிட்ட உள்ள துணியை வச்சு நான் செஞ்சுருக்கேன். இதுவுமே வந்து ரொம்பவே அழகாக தான் இருந்துச்சு. இப்போ இதோட மூடியில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் பாருங்கள், அதை வந்து மேலே போட்டு மூடி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி மூணு விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது என்னென்னு வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தால் இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது சின்ன குழந்தைங்களாம் வந்து விளையாட்டு பொருட்கள்லாம் வந்து இது போல் வந்து போட்டு விளையாடிட்டு அதை அப்படியே வந்து போட்டுட்டு போயிடுவாங்க. அதை வந்து நம்ம தினமும் வந்து எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து மறுநாள் வந்து அதே போல் கொட்டி விளையாடுவாங்க. இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இந்த பக்கெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். மறுநாள் வந்து அவங்க எடுத்து விளையாண்டாலும் ம மறுபடியும் வந்து நம்ம இதிலேயே வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அழுக்கு துணி போடுற கூடையாக கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த பக்கெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழுக்கு துணியெல்லாம் போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். அடுத்து மூணாவது ஐடியா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உட்கார்றதுக்கு ஒரு சேர் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மேலே வந்து ஸ்பாஞ்ச் வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இதில் வந்து அவங்க உட்காந்து அவங்க விளையாடுறதுக்கோ இல்லை ஹோம்ஒர்க் எழுதவோ இதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த ஐடியாவில் மூணு ஐடியா வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு எது வந்து விருப்பமோ அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது வந்து உங்களோட விருப்பம்தான். நம்ம வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பெயிண்ட் வாளியை வச்சு நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி மொத்தம் நாலு ஐடியா வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பொருளுமே நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து ஒரு ஓரமாக வந்து போட்டு வைக்காமல் நமக்கு வந்து அதை எப்படி யூஸ்ஃபுல்லாக ஆக்குறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். அந்த மாதிரி வீடியோ தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.